ஒரே ஒரு கணிப்பு சொல்கிறேன், அவன் ஜெயிக்கிறதா இருந்தால் எதுக்காக ஆளை பிடிக்கிறான்? ஏன் பிடிக்கிறார் மோடி? எதுக்காக ஆளை பிடிக்கிறாரு? உள்ள பிடிக்கிறவன் மாதிரி ஒரு ஒரு கட்சியிலேருந்து ஆளை பிடிக்கிறார். அதில் இந்த காங்கிரஸ்காரங்க இவ்வளோ நாள் இருந்துட்டு திடீர் திடீர்னு மாறுறாங்க. இந்த கமல்நாத் ஒருத்தன், அவன் தான் அவன் தான் இந்த சனாதானத்தை பிரச்சனை பெருசாக பேசினார். இந்த சனாதானத்தை பற்றி உதயநிதி பேசுனதுனால எங்களுக்கெல்லாம் ஓட்டு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பேசினார். அவன் தான் முதல்ல போய் அங்கே சேர்றான் ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக. அதே போல் காலையில் இங்கே இருக்கிறான், சாயந்தரம் அங்கே போகிறான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏறத்தாழ நானூற்றி பதினோரு எம்எல்ஏக்களை இந்த பத்து வருட ஆட்சி காலத்திலே மோடிக்கு விலைக்கு வாங்கியிருக்கிறார். You are running this government with purchased politicians. விலைக்கு வாங்கப்பட்ட அரசியல்வாதி வைத்துக்கொண்டு மோடி ஆட்சி நடத்த விரும்புகிறார். ரொம்ப நாள் நிலைக்காது.